Welcome to MJ channel. இன்றைக்கி நம்ம சேனலில் இப்போ சற்று முன் கிடைச்ச ஒரு தகவலாக தமிழக அரசுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகள் திறப்பு தேதி சம்மந்தமாக ஒரு சில முக்கியமான தகவலை வெளியிட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மாணவ மாணவிகளுக்கு ஒரு மகிழ்ச்சியான தகவலையும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஜூன் 2ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்படுமா படாதான்னு சொல்லிட்டு பெற்றோர்களாக இருக்கட்டும் மாணவ மாணவிகள் யாரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய அடிப்படையில் ஸோ ஜூன் 2ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தகவலை வெளியிட்டிருந்தாங்க. அதை தொடர்ந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 2 புதிய ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசுலையும் வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ என்னென்ன இந்த தகவல் வெளியிட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்த்துடலாம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். தமிழ்நாட்டில் ஏப்ரல் 25ஆம் தேதி முதல் பள்ளிகளுக்கு கோடை விடுமுறை அளிக்கப்பட்டது. வெயில் அதிகரிப்பால் பள்ளிகள் திறப்பு தள்ளி போகும் என கூறப்பட்ட நிலையில் தென்மேற்கு பருவமழை முன்கூட்டியே தொடங்கி தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இதமான கால சூழ்நிலை நிலவுகிறது. இதையடுத்து பள்ளி கல்வித்துறை இயக்குநர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் திட்டமிட்டபடி ஜூன் 2ஆம் தேதி 1 முதல் 12ஆம் வகுப்புகளுக்கு பள்ளிகள் திறக்கப்படும் என தெரிவித்துள்ளார். இதனால் தமிழ்நாட்டில் கோடை விடுமுறைக்கு பின் ஜூன் 2ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்படுவது உறுதியாகியுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 98% வந்து இந்த ஜூன் 2ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்படுறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா உறுதியும் படுத்தியிருக்கிறாங்க. அதை தொடர்ந்து வந்து பார்க்கும்போது இந்நிலையில் கோடை விடுமுறைக்கு பின் பள்ளி திறப்பு மற்றும் வார விடுமுறையொட்டி வெள்ளிக்கிழமை முதல் 2510 சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக தமிழ்நாடு போக்குவரத்து துறை அறிவித்துள்ளது. இது குறித்து போக்குவரத்து துறை சார்பில் வெளியிட்டுள்ள அறிக்கையில் சென்னை கிளாம்பாக்கத்திலிருந்து திருவண்ணாமலை, திருச்சி, கும்பகோணம், மதுரை, திருநெல்வேலி, நாகர்கோயில், தூத்துக்குடி, கோவை, சேலம் உள்ளிட்ட ஊர்களுக்கு வரும் 30ஆம் தேதி 570 பேருந்துகளும் 31ஆம் தேதி 605 பேருந்துகளும் இயக்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ ஜூன் 2ஆம் தேதி பள்ளிகள் திறக்கிறதுனால மாணவர்களுக்கு எளிமையாக இருக்கணும். ஸோ போக்குவரத்தை வந்து பார்த்தீங்கன்னா எளிமைப்படுத்தணும் அப்படிங்கக்கூடிய வகையில் 2510 சிறப்பு பேருந்துகள் வந்து பார்த்தீங்கன்னா இயக்கப்பட உள்ளதாக வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசுலேருந்து இப்போ ஒரு தகவல் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஜூன் 2ஆம் தேதி தான் பள்ளிகள் திறக்கப்படுமா இல்லை ஒரு வாரம் எக்ஸ்டெண்ட் ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய அடிப்படையில் இப்போதைக்கு 2ஆம் தேதி தான் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகள் திறக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா உறுதியாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்திருக்காங்க. கல்வித்துறை அமைச்சராக இருக்கட்டும், ஸோ பள்ளி கல்வித்துறை இயக்குனர் அவர்களாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜூன் 2ஆம் தேதி திட்டமிட்டபடி பள்ளிகள் திறக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இதில் வேற ஏதாவது தகவல்கள் தெரியப்படுத்தினாங்கன்னா அதை நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்க பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இதே போல் நல்ல தகவல் நல்ல அப்டேட்டோட நான் உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன்.